ஹாய்! இன்னைக்கு ஒரு குட்டி குக்கிங் வீடியோ தான். காளான் கிரேவி சிம்பிளா என்னோட ஸ்டைல்ல பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நான் எத பத்தி பேச போறேன்னு பார்த்தீங்கன்னா, லவ் அண்ட் அரேஞ்ச் மேரேஜ் தான்.
டாடா சொல்லு, டாடா சொல்லு, டாடா சொல்லு, டாடா டாடா சொல்லு, டாடா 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 சொன்னானே மம்மி தருவான்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல புதுசா பார்த்தீங்கன்னா, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்புறம் நீங்க லவ் மேரேஜா இல்ல அரேஞ்ச் மேரேஜான்னு சொல்லிட்டு போங்க. நான் லவ் மேரேஜ் தாங்க.
டாடா சொல்லிடு.
ஃபோர் இயர்ஸா லவ் பண்ணி two thousand twenty three June four அன்னைக்கு மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். ஆல்மோஸ்ட் லவ் பண்ணவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். லவ் பண்றப்பவே நம்மளை பத்தி எல்லாமே அவங்களுக்கும், அவங்கள பத்தி எல்லாமே நமக்கும் தெரிஞ்சிரும். தென் அவங்க எப்படி, அவங்களுக்கு என்ன பிடிக்கும், பிடிக்காது, அவங்க ஆசை என்ன அப்படின்னு நிறைய விஷயம் இருக்கு. இது மட்டும் இல்லாம அவங்க கூட பைக்ல ஜாலியா சுத்துறது, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது, கோவில் போறது, சண்டை போடுறது, அதுக்காக ஒரு சர்ப்ரைஸ் பண்றதுன்னு நிறைய நிறைய இருக்கு. ஆஃப்டர் மேரேஜ்லயும் அதை அப்படியே கொண்டு போயிட்டு தானே இருப்போம். நம்ம மத்தவங்க பேச்சை கேட்கிற வரைக்கும் நமக்குள்ள சண்டை வராது, அப்படிதானே? எங்களுக்கெல்லாம் சண்டை மட்டும்தாங்க வரும். மத்தவங்க பேச்சை கேட்டுலாம் சண்டை வராது. நாங்களாவே சண்டை போட்டுப்போம். அதுவும் இந்த அர்த்தம் இல்லாத சண்டைன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். ஏன் வருது, எதுக்கு வருதுன்னே தெரியாது. வாரத்துல ஏழு நாள்னா அந்த ஆறு நாளுமே சண்டையா தான் இருக்கும்.
ஐஸ் தூக்கி
அந்த ஒரு நாள் மட்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமாதானம்னு ஆரம்பிச்சு மீண்டும் சண்டை காட்சிகள்ல வந்துட்டு ஆரம்பிக்கும்.
மூஞ்சி மூஞ்சி தெரியும் விளங்காதுன்னு.
ஆஹ் நீங்க நினைக்கிற மாதிரி சீரியஸான சண்டைலாம் இல்லைங்க.
வரட்டும் தாளு நான் தரேன், வரட்டும் தாளு எடுத்து
வெட்டியா சண்டை போட்டுட்டு இருப்போம். அதுவும் சூப்பரா ஒரு வகையான ஜாலியா தான் இருக்கும். அப்ப மட்டும் இல்ல, இப்ப வரைக்கும் அப்படிதான் போயிட்டு இருக்கு.
இது என்ன காய வைக்கவா?
பட் அரேஞ்ச் மேரேஜ்ல நான் வந்துட்டு முன்னாடியே சொல்லிடுறேன், நான் எல்லாத்தையுமே சொல்லலைங்க. பட் ஒரு சில பேத்துக்கு இங்க எதுவுமே வந்து கிடைக்கிறது இல்ல. தென் உங்களோட ஆசை என்ன, உங்களுக்கு என்ன பிடிக்கும், இது எல்லாமே தெரியறதுக்கு முன்னாடியே குழந்தையும் பிறந்துடுது.
தயிர்
மாமியார் மாமனார்ட்டையும் உங்க ஆசையை வந்துட்டு சொல்ல முடியல.
பொடி, சிக்கன் பொடி
அதுலயும் ஒரு தயக்கம் இருக்கும் தானே.
காளானை பொரிக்கலாம்ல.
உண்மைக்குமே நீங்களாம் பாவம் தாங்க. நீங்க கேட்கலாம், நிச்சயம் பண்ணிட்டா ஃபோன் பேசுவாங்க, இல்லைன்னா நேர்ல மீட் பண்ணி பேசுவாங்க, அப்புறம் என்ன அப்படின்னு.
வந்துட்டு ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கணும்.
ஆனா இங்க சில பேர்கிட்ட இன்னும் அந்த கலாச்சாரம் கட்டுப்பாட்டோட தான் வாழ்றாங்க. பார்க்கவும் கூடாது, பேசவும் கூடாதுன்னு.
பட்டை, கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் லேசாக எடுத்து உன் பேர் கூட தெரியல, இதை சொல்லிக்கிறேன்.
ஸோ அவங்களுக்காக தான் இந்த பதிவு. இனிமேலாவது உங்க கட்டுப்பாடை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஃபோன் பேசனாச்சும் அலோவ் பண்ணுங்க.
வந்துட்டு
அவங்க நீங்க சொல்றதுக்காக நீங்க சொல்ற மாப்பிள்ளைய மேரேஜ் பண்ணிக்கிறாங்கல்ல, அவங்களுக்காக நீங்க இந்த ஒரு விஷயம் பண்ணலாமே.
வந்து வெங்காயம்,
இந்த வாழ்க்கை ரொம்பவே அழகானதுங்க, ரொம்பவே சின்னது. இதுல யாரையும் யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. கஷ்டப்பட்டு வாழ்றதை விட இஷ்டப்பட்டு வாழணும்னு அப்பவே சொல்லியிருக்காங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்,
இன்னைக்கு இருப்போம், பட் நாளைக்கு இருப்போமான்னு தெரியாது. இந்த வீடியோ பார்க்குற boys or girls, husband and wife, இனியாவது ஒருவருக்கொருவர் உங்களை பத்தின விஷயம், உங்களோட ஆசைகளை கன்வே பண்ணுங்க.
வெங்காயம், மசாலா, மல்லித்தூள்,
இன்னைக்கு உங்க ஆசை நிறைவேறாம போனாலும் ஒரு நாளைக்கு நிறைவேறும். இந்த பதிவை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் வந்து என்னோட ஃப்ரெண்டு
அரைச்ச பேஸ்ட்டை இங்கே
யாரை கிடைக்கும்?
அவங்க மேரேஜ் நடக்கும்போது இந்த மாதிரியெல்லாம் சில பல விஷயம்லாம் நடந்துச்சு. அதை என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அதை தான் நான் உங்ககிட்டயுமே ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ அவங்க வாழ்க்கையில ஓரளவுக்கு வந்துட்டு ஓகேவாயிடுச்சு.
கட் பண்ண.
தென் இந்த பதிவுல நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. இந்த வீடியோவை எனக்காக ரொம்ப பொறுமையா பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இது மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி ஒரு அழகான பதிவோட நெக்ஸ்ட் வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். அது வரைக்கும் Tata, bye bye.
ஏய், இந்த TV.